வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தனியார் துறையின் குறைந்தபட்ச சம்பளம் மூவாயிரம் ரூபாவினால் அதிகரிப்பு. விதவைகள் தபுதாரர் ஓய்வூதிய பங்களிப்பு தொகை செலுத்த வேண்டுமென அறிவிப்பு. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்கள் சமூகத்தின் பெரும் தொற்று நோயாக மாறியுள்ளதாக சஜித் பிரேமதாச குற்றச்சாட்டு. பாடசாலை மாணவியை பலமுறை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய பதினாறு வயதுடைய மாணவர்கள் மூவர் கைது. பிரதமருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையை விவாதிப்பதற்கு அரசு தயார் என அறிவிப்பு. நாட்டில் உள்ள இருபத்தி இரண்டு சதவீத மக்களுக்கு அச்சுறுத்தலாக ஏஐ மாறியுள்ளதாக ஆய்வறிக்கையில் கண்டறிவு. அரசாங்கத்தின் புதிய பயங்கரவாத தடைச்சட்டம் தொடர்பில் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் கவலை. அனுமதியின்றி மருத்துவ பீடத்தில் கல்வி கற்ற மாணவி தொடர்பில் அடுத்த கட்ட நடவடிக்கை. கொள்கை ஆய்வுகள் நிறுவனம் நடத்திய புதிய ஆய்வில் சுமார் ஒன்று தசம் எட்டு மூன்று மில்லியன் இலங்கை தொழிலாளர்கள் வேலை செய்யும் மக்கள் தொகையில் தோராயமாக இருபத்தி இரண்டு தசம் எட்டு சதவீதம் பேர் செயற்கை நுண்ணறிவு எனப்படும் ஏஐ நுண்ணறிவிற்கு உள்ளாகக்கூடிய தொழில்களில் ஈடுபட்டுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. குறித்த தொழிலாளர்களின் வேலை பாதுகாப்பில் ஏஐ ஒரு பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதுடன் இவர்களுக்கு அச்சுறுத்தலாக தற்போது ஏஐ மாறியுள்ளதாகவும் குறித்த ஆய்வின் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் திட்டமிடப்பட்ட போதைப்பொருள் சோதனைகளுக்கான தகவல்களை பொதுமக்களிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்கு போலீஸ் தலைமையகம் தொலைபேசி எண்களை அறிமுகம் செய்துள்ளது. புத்தாண்டு வருகையுடன் தீவின் பல்வேறு பகுதிகளில் ஹெரோயின், ஐஸ், கொக்கைன் மற்றும் கஞ்சா பரவுகின்றமை தொடர்பாக புதிய முறைப்பாடுகள் மூலம் பொதுமக்கள் நேரடியாக பிராந்திய பிரிவு அதிகாரிகளுக்கு தகவல்களை வழங்க முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் இலங்கை போலீஸ் துறைக்கு பொதுமக்கள் வழங்கிய ஆதரவு பாராட்டத்தக்கது என்பதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் போதைப்பொருள் ஒழிப்பு திட்டமிடப்பட்ட முறையில் மேற்கொள்ளப்படுவதாகவும் போலீஸ் தலைமையகம் அறிவித்துள்ளது. இதன்படி தொலைபேசி எண்கள் மூலம் பொதுமக்கள் போலீஸ் பிரிவு அதிகாரிகளுக்கு தகவல்களை வழங்க முடியும் என்பதுடன் அத்தகவலின் இரகசியத்தன்மை பாதுகாக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் திட்டமிடப்பட்ட போதைப்பொருள் சோதனைகளுக்கான தகவல்களை பொதுமக்களிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்கு போலீஸ் தலைமையகம் தொலைபேசி எண்களை அறிமுகம் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் அனுர அரசாங்கத்தினால் முன்மொழியப்பட்ட பயங்கரவாத எதிர்ப்புச் சட்டம் குறித்து மனித உரிமைகள் கண்காணிப்பகம் கவலை வெளியிட்டுள்ளது. இது மிகவும் விமர்சிக்கப்பட்ட பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ஒத்த பல விதிகளை தக்க வைத்துள்ளதாகவும் அந்த அமைப்பு எச்சரித்துள்ளது. நீதி அமைச்சினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பரில் வெளியிடப்பட்ட புதிய சட்டம் மூலம் பழைய சட்டத்தை மாற்றுவதை நோக்காக கொண்டுள்ளது எனவும் சர்வதேச மனித உரிமைகள் தர நிலைகளுக்கு ஏற்ப இது குறைவானது எனவும் அந்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. வரைவு சட்டத்தில் பயங்கரவாதத்தின் பரந்த தெளிவற்ற வரையறைகள், கைது மற்றும் தடுப்பு காவலின் விரிவான அதிகாரங்கள் மற்றும் அரசியல் செயற்பாடு, சிவில் சுதந்திரங்களை நசுக்கக்கூடிய விதிகள் உள்ளன என்பதை இலங்கை மனித உரிமைகள் அமைப்பு எடுத்துக்காட்டியுள்ளது.
அடக்குமுறை சட்டங்களை ஒழிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வாக்குறுதி அளித்த போதிலும் முன்மொழியப்பட்ட சட்டம் எதிர்ப்பாளர்கள் மற்றும் சிவில் சமூகத்தின் தன்னிச்சையான தடுப்பு காவல், சித்திரவதை மற்றும் அச்சுறுத்தலை எளிதாக்கும் நடவடிக்கையை பாதுகாக்கின்றது. உள்ளடக்கிய ஆலோசனைகள் மூலம் உரிமைகளை மதிக்கும் சீர்திருத்தங்களை ஏற்றுக்கொள்ளவும் சர்வதேச கடமைகளை முழுமையாக பின்பற்றவும் அரசாங்கத்தை மனித உரிமைகள் அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. அடக்குமுறை பயங்கரவாத எதிர்ப்பு சட்டங்களை தொடர்ந்து பயன்படுத்துவது இலங்கையின் உறுதிமொழிகளை குறை மதிப்பிற்கு உட்படுத்தும் மற்றும் நீண்டகால மனித உரிமை மீறல்களை அதிகரிக்கும் எனவும் அந்த அமைப்பு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் அரச பாடசாலைகளுக்கான விடுமுறை குறித்து கல்வி அமைச்சு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி அரச பாடசாலைகள் நாளை முதல் மீண்டும் திறக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. முதல் தவணையின் முதற்கட்டம் நாளை முதல் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. பிப்ரவரி பதினான்கு முதல் மார்ச் இரண்டு வரை மாணவர்களுக்கு விடுமுறை அளிக்கப்படும் எனவும் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கிடையே முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் மார்ச் மாதம் மூன்று முதல் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி வரை நடைபெறும் எனவும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. பல்கலைக்கழக அனுமதி பெறாது இரண்டு மாத காலத்திற்கு மேலாக கல்வி கற்று வந்த மருத்துவ பீட மாணவி தொடர்பில் பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவின் அறிவுறுத்தலுக்கு அமையவே அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்திற்கு அனுமதி பெறாது மருத்துவ பீடத்தில் இரண்டு மாதங்கள் கற்கையை தொடர்ந்த மாணவி தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த நவம்பர் மாதம் மருத்துவ பீட புதுமுக மாணவர்களுக்கான கற்கை நெறிகள் ஆரம்பமானது. இதன்போது கண்டியைச் சேர்ந்த யுவதி ஒருவர் புதுமுக மாணவர்களுடன் பல்கலைக்கழக மாணவர் விடுதியில் பதிவுகளை மேற்கொண்டு விடுதியில் தங்கியிருந்து மருத்துவ பீட விரிவுரை மண்டபத்திற்கு விரிவுரைகளுக்கு கடந்த இரண்டு மாத காலத்திற்கு மேலாக சென்று வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை கற்கை செயற்பாட்டின் போது மாணவர்களை குழுக்களாக பிரித்துள்ளனர். இதன்போது இருநூற்றி இரண்டு மாணவர்கள் காணப்பட வேண்டிய நிலையில் இருநூற்று மூன்று மாணவர்கள் காணப்பட்டமையினால் ஏற்பட்ட குழப்பத்தை அடுத்து அது தொடர்பில் பரிசீலிக்கப்பட்ட போதே பல்கலைக்கழக அனுமதி பெறாத யுவதி ஒருவரும் மாணவிகளுடன் இணைந்து கடந்த இரண்டு மாத காலத்திற்கு மேலாக விரிவுரைகளில் ஈடுபட்டமை கண்டறியப்பட்டது. உயிரியல் பாடத்தில் மூன்று சாதாரண சித்திகளை பெற்ற கண்டியைச் சேர்ந்த மாணவி ஒருவரே இவ்வாறு மருத்துவ பீட மாணவர் விடுதியில் தங்கியிருந்து விரிவுரைகளுக்கு சென்று வந்துள்ளார். இந்த விடயம் தொடர்பாக யாழ் பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவிற்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர்களின் அறிவுறுத்தலுக்கு அமையவே அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பல்கலைக்கழக நிர்வாகம் அறிவித்துள்ளது. ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் அமுலாகும் வகையில் தனியார் துறையின் குறைந்தபட்ச சம்பளம் மூவாயிரம் ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அறிக்கையொன்றை வெளியிட்டு தொழில் ஆணையாளர் நாயகம் வத்தலியத்த தெரிவித்துள்ளார். குறைந்தபட்ச சம்பளம் இருபத்தி ஏழாயிரம் ரூபாவில் இருந்து முப்பதினாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பதினோராம் இலக்க ஊழியர்களின் தேசிய குறைந்தபட்ச சம்பள திருத்தச் சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கமைய இச்சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இத்திருத்தச் சட்டத்தை உரிய முறையில் நடைமுறைப்படுத்தும் போது இடைத்தரகர் அல்லது ஒப்பந்தக்காரர் மூலம் ஏதேனும் கைத்தொழில் அல்லது சேவையில் ஈடுபடுத்தப்படும் ஊழியர் தொடர்பில் அண்மைய தொழில் வழங்குனர் மற்றும் இறுதி தொழில் வழங்குனர் உட்பட அனைத்து தொழில் வழங்குனர்களும் அச்சட்டத்தின் விதிகளுக்கு கட்டுப்பட்டுள்ளதாக தொழில் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். திருத்தச் சட்டத்தின் நான்காவது பிரிவின்படி வரவு செலவு திட்ட நிவாரண கொடுப்பனவுகளை சேர்ப்பதை தவிர ஊழியர் ஒருவரால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் முப்பத்தி ஓராம் தேதியாகும் போது பெற்றுக்கொண்டிருந்த வேறு எந்த கொடுப்பனவையும் குறைந்தபட்ச சம்பளத்திற்காக ஈடு செய்ய பயன்படுத்தக்கூடாது எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்பள அதிகரிப்பிற்கமைய ஊழியர் சேமலாப நிதியம், ஊழியர் நம்பிக்கை நிதியம், மேலதிக நேரம் பணிக்கொடை, மகப்பேற்று நன்மைகள் மற்றும் விடுமுறை தின கொடுப்பனவுகள் உள்ளிட்ட அனைத்து சட்டப்பூர்வ கொடுப்பனவுகளுக்கும் இதனை பிரயோகிக்கும் பொறுப்பு தொழில் வழங்குநர்களுக்கு உரித்தாகும். ஏதேனும் ஒரு வகையில் உரிய முறையில் கொடுப்பனவுகளை மேற்கொள்ளாத தொழில் வழங்குநர்கள் இருப்பின் அது தொடர்பான முறைப்பாடுகளை C M S dot labour D E P T dot G O V dot L K என்ற தொழில் திணைக்களத்தின் முறைப்பாட்டு முகாமைத்துவ கட்டமைப்பில் பதிவிட முடியும் எனவும் அல்லது அருகிலுள்ள தொழில் அலுவலகத்தில் எழுத்து மூலம் சமர்ப்பிக்க முடியும் எனவும் தொழில் ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதிக்கு பின்னர் பணியமர்த்தப்பட்ட அரச ஊழியர்களின் நியமன கடிதங்களில் உள்ள ஓய்வூதிய உரித்து தொடர்பான விதிகளை திருத்தம் செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அரச அலுவலர்களுக்கு மிகவும் பொருத்தமான பங்களிப்பு ஓய்வூதிய முறைமையை அறிமுகம் செய்தல் தொடர்பான இரண்டாயிரத்து பதினாறு வரவு செலவு திட்ட முன்மொழிவுக்கமைய இரண்டாயிரத்து பதினாறு ஜனவரி முதலாம் தேதியின் பின்னர் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்ட அரச அலுவலர்களின் நியமன கடிதங்களில் இந்நியமனம் ஓய்வூதியத்துடன் கூடியதாகும். ஊழியர்களுக்கு உரித்தான ஓய்வூதிய முறைமை தொடர்பாக அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்படும் கொள்கை ரீதியான தீர்மானத்திற்கு இணங்கியொழுக வேண்டுமெனவும் ஏற்பாடு உள்ளடக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இரண்டாயிரத்து பதினாறு ஜனவரி முதலாம் தேதியின் பின்னர் அரச சேவைக்கு நியமனம் பெறுவோருக்கு புதிய ஓய்வூதிய முறை இதுவரை அமுல்படுத்தப்படவில்லை என்பதுடன் தற்போதுள்ள ஓய்வூதிய முறைமைக்கான அவர்களது உரித்தை உறுதி செய்து குறித்த நியமன கடிதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள ஓய்வூதியம் தொடர்பான நிபந்தனை திருத்தம் செய்வதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டத்தின் மூலம் முன்மொழியப்பட்டுள்ளது. விதவைகள் அல்லது தபுதாரர் ஓய்வூதிய முறைக்கு பங்களிப்பு தொகை செலுத்தப்படல் வேண்டும் என்றவாறு திருத்தம் செய்வதற்கும் குறித்த விடயம் தொடர்பான ஆலோசனை சுற்றறிக்கையை வெளியிடுவதற்கும் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இரண்டு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்களால் அறுநூற்று நாற்பதுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இவர்களிடமிருந்து சுமார் எண்பத்தி ஆறு முதல் தொன்னூறு கோடி ரூபாய்கள் மோசடி இடம்பெற்றுள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இந்த மோசடியினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தாம் இலவச சட்ட உதவிகளை வழங்கி வருவதாகவும் இவர்களின் உரிமைகளுக்காக ஐக்கிய மக்கள் சக்தி முன்னிற்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்களால் பாதிக்கப்பட்ட தரப்பினர் அமைதி வழியிலான ஆர்ப்பாட்டம் ஒன்றை இன்று காலை நுகேகொட கங்கோடவில நீதிமன்ற வளாகத்திற்கு அருகில் முன்னெடுத்திருந்தனர். இதில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே சஜித் பிரேமதாச இதனை தெரிவித்தார். இதனிடையே இம்மோசடி தொடர்பாக ஒருவர் மாத்திரமே கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் மேலும் பலர் இதனுடன் தொடர்புடையவர்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சம்பந்தப்பட்ட நபர்களை கைது செய்யுமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்வதாகவும் இதுபோன்ற மோசடி மிக்க நிறுவனங்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறையில் நடக்கும் மோசடிகளை தடுப்பதற்கு தேவையான சகல நடவடிக்கைகளையும் தாம் எடுப்போம் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். நீதி மற்றும் நியாயத்தை நிலைநாட்ட எந்த சந்தர்ப்பத்திலும் முன்னிற்பேன் என தெரிவித்துள்ள சஜித் பிரேமதாச இது பெரும் சமூக பிரச்சினைகளில் ஒன்றாக காணப்படுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். கினிகத்தேன பகுதியில் அமைந்துள்ள பிரதான பாடசாலை ஒன்றின் பதினோராம் வகுப்பில் கல்வி பயிலும் பாடசாலை மாணவி ஒருவரை பல தடவைகள் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட இரண்டு இளைஞர்களும் அவர்களுக்கு உதவிய ஒருவரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் கடந்த பதினெட்டாம் தேதி கைது செய்யப்பட்டதாக கினிகத்தேன போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் விராஜ் விதானகே தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட மாணவி கினிகத்தேன கோணவெல பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவருடன் காதல் தொடர்பில் இருந்ததாகவும் அவரை சந்திக்கச் சென்ற சந்தர்ப்பங்களில் தனது நண்பரின் வீட்டிற்கு அழைத்துச் சென்றதாகவும் அங்கு காதலனும் அவரது நண்பனும் இணைந்து தன்னை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாகவும் பாதிக்கப்பட்ட மாணவி போலீஸ் நிலையத்தில் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இம்மாணவி தனது பாட்டியின் பாதுகாப்பில் வசித்து வருவதாகவும் கடந்த பதினேழாம் தேதி காலை வீட்டை விட்டு வெளியேறி இரவு தாமதமாக வீடு திரும்பியதை அடுத்து சந்தேகமடைந்த பாட்டி கினிகத்தேன போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். பாட்டியின் முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் மாணவி பல தடவைகள் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளானமை உறுதிப்படுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மேலதிக வைத்திய பரிசோதனைக்காக மாணவி நாவலப்பிட்டிய மாவட்ட பொது வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரியிடம் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தார். சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட மூன்று சந்தேக நபர்களும் பதினாறு முதல் பதினேழு வயதிற்கு இடைப்பட்டவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்களை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தியதை அடுத்து பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். கல்வி அமைச்சர் ஹரணி அமரசூரியவிற்கு எதிராக எதிர்க்கட்சி கொண்டுவரவுள்ள நம்பிக்கையில்லா பிரேரணையை எதிர்வரும் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதிகளில் விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள ஆளும் கட்சி தயாராக உள்ளதாக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் கருத்துரைக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். எதிர்க்கட்சி தயாராக இல்லாவிடில் கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதத்தை எதிர்வரும் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நடத்த முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இது தொடர்பில் கருத்து தெரிவித்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பான விவாதம் பற்றிய தீர்மானத்தை மேற்கொள்ள வேண்டியது ஆளும் கட்சி அல்ல எனவும் அது எதிர்க்கட்சியே எனவும் கூறியுள்ளதுடன் அரசாங்கம் கூறுவதற்கமைய விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள எதிர்க்கட்சி தயாரில்லை எனவும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.